ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து வேஷ்டி தைச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து வேஷ்டி வந்து ஒரு 50 பீஸ் இருக்குது, அது தைச்சிட்ருக்கேன். இதை தைச்சிட்டு பெல்ட்டு ஏற்றிட்டு பாக்கெட்டு வைக்கணும். வேஷ்டிக்கு ஒட்டிக்க கட்டிக்க வேஷ்டிக்கு பாக்கெட்டு வச்சுட்டு அடுத்து ஷர்ட்டு இருக்குது. இதே மத்தியானத்துக்கு சாயந்தரம் ஆகிடும் வேஷ்டி தைச்சி முடிக்கிறதுக்கு. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரசம் வச்சு புடலங்காய் வணக்கினேன். சாப்பாடு ரசம் வச்சு புடலங்காய் வணக்கினேன். இதுக்கு இன்றைக்கி இதுதான் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து திரும்ப திரும்ப ஏன் வந்து லேடிஸ்க்கெலாம் வேலை ரொம்ப முக்கியம் சொல்லி சொல்கிறேன்னாக்கா, வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம். வெளியில் போய் வேலை செய்ய முடியலினாலும் வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம் அப்படிங்கிறது தான் நான் காமிச்சு போட்டுட்ருக்கேன், வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த செல்லு வந்து நம்மளுக்கு நல்லதுக்கும் உதவுது, கெட்டதுக்கும் உதவுது. அதை நம்ம வந்து கெட்டதுக்கு பயன்படுத்திக்க கூடாது, நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி நம்ம இப்போ ஒரு வேலை செஞ்சு போடுறது, இப்போ நிறையா பிஸ்னஸ் லேடிஸ்லாம் பண்ணுறாங்க. மசாலா பொருள் அரைக்கிறது, வத்தல் வடகம் இந்த மாதிரிலாம் போடுறது, ஒரு சாரீ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நிறையா இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து அந்த முன்னெல்லாம் வந்து இந்த செல்லு இல்லாத அப்போல்லாம் வந்து இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் செல்லுலாம் நம்மளுக்கெல்லாம் இந்த டச்சு செல்லுங்கிறது நமக்கு தெரியாது. அந்த சமயத்தில் வந்து இப்போ நம்ம எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து நமக்கு அதெல்லாம் வந்து நல்லாவே தெரியுது. நம்மளுக்கு தெரியலினாலுமே இந்த மொபைலில் வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம்னாக்கா என்னென்ன டீட்டெயில் வேணுமோ அனைத்துமே இருக்குது. அதை பார்த்து கூட நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம். நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ, நமக்கு என்ன திறமையோ அந்த திறமைய பயன்படுத்தி நம்ம வந்து அதை மேம்படுத்தி நம்ம வளர்ந்துக்கலாம், வளர்த்திக்கலாம். அதுதான் சொல்கிறேன். நமக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு நம்ம பயன்படுத்தி நம்ம மேலே கொண்டுட்டு வந்துடலாம் நம்மள. அதுக்கு தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், லேடிஸ் வந்து நம்மளுக்கு வேலைங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அதை வந்து நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ, இப்போ டைலரிங் வேலையிலேயே நிறைய எம்ப்ராய்டிங் போடுறாங்க, இதெல்லாம் எம்ப்ராய்டிங் போடுறாங்க, ஆரி ஒர்க் பண்ணுறாங்க. ப்ளவுஸே சாதா ப்ளவுஸு தைச்சி விற்றா சேல்ஸ் பண்ணாவே நம்மளுக்கு நல்ல காசு அமௌண்ட்டு கிடைக்கிது. நம்ம அந்த மாதிரியும் பண்ணலாம். அதனால தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப நம்ம டைலரிங் வேலை, மசாலா பொருள், இப்போல்லாம் மசாலா பொருளெல்லாம் நிறையா பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு என்ன முடியுமோ அந்த மாதிரி பண்ணலாம். அது ஃபஸ்ட்டு வெளியில் வந்து நம்ம நம்ம திறமைய ஃபஸ்ட்டு காமிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஃபேஸை வந்து மீடியா முன்னாடி நம்ம காமிச்சி போட்டு நம்ம வீடியோ பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம வீடியோ பண்ணி போட்டாவே நம்மள பார்த்து வரவங்க நிறையா பேர் கஸ்டமர்லாம் வந்து நம்மக்கிட்ட நம்ம பொருள் வாங்குவாங்க. ஃபஸ்ட்டு துணிச்சலாக வந்து லேடிஸ்லாம் வந்து வெளியே வரணும். அதுக்கு தான் சொல்கிறது. ஃபஸ்ட்டு நீங்கள் வெளியில் முகத்த காமிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து போக போக வந்து அந்த துணிச்சல் வந்துடும். நீங்கள் வந்து பயந்துட்டு இருக்க தேவையில்ல. நீங்கள் துணிச்சலை வளர்த்திக்கின்னாக்க நீங்கள் வந்து திரும்ப திரும்ப பேசி பழகுங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கூடயே பேசி பேசி பழகிட்டு நம்ம வெளியே இருக்கிறவங்கக்கிட்ட பேசி பழகாமல் விட்டுர்றோம். அதனாலயே நம்ம வந்து பயந்துக்கிட்டு நம்ம பேசுறதில்ல. அதனாலயே நம்மளுக்கு அந்த துணிச்சல் இதெல்லாம் போயிடும். உங்களாலையும் முடியும்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி எல்லாம் பேசி பழகுங்க. நிறைய இந்த மாதிரி வீடியோ இதெல்லாம் மோட்டிவேஷன் ஸ்பீச் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நிறையா பாருங்கள். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிடும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா, நான் சொன்ன கருத்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்க, டாட்டா, பாய்.